மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
என் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய என் உயிரின் மேலான என் மாமியாரே, சொல்லுங்க, ஏன் அப்படி குனிஞ்சிட்டே நிக்கிறீங்க? சொல்லுங்க, யாருக்கு நம்ம இளைச்சவங்க இல்ல? ஏமா அப்படி இப்படி கௌரவம் குறைஞ்ச குடும்பம் இல்ல? எல்லாத்துக்கும் மேல எங்களுக்கும் கௌரவம், ரோசா, மானம், சூடு, சொரணை அத்தனை இருக்குன்னு தலையை நிமிர்ந்து சொல்லு. சொல்லு கிழவி. மரியாதை அக்கா, மரியாதை. என்ன மரி வெளியில வருது, யானை உள்ள போகுது, என்னன்னு கேக்குறேன். வாய்க்குள்ளே முனைகிட்டு இருக்கே கிழவி. ஒழுங்கா நான் சொன்னபடிக்கு எதிர்த்து கேப்பியா, கேட்க மாட்டியா கிழவி? என் மூஞ்சிய பாரு, என் மூஞ்சிய பாரு, உனக்கு தன்னால தைரியம் எல்லாம் வீரம் எல்லாம் வரும். ஓ ஓஹோ, அவங்க சொன்னாங்கன்னா இங்க வாயில இருந்து வார்த்தை வருதே, வார்த்தை தான் பாதி வெளியில வந்து போச்சே. ஏத்து அப்ப கேட்க முடியும், அப்படி துணிச்ச இருக்குது. எங்க தலையை நிமிர்ந்து கேட்க சொல்லு பாப்பா. நெட்டு
ஆ உள்ளேனையா உள்ளேனையா. ஏக்கா கொஞ்சம் தள்ளுக்கா. எப்ப பார்த்தாலும் வாயை திறந்த வடிக்கே மதிய மறைச்சுக்கு நிக்கிறது. எம்புடிங்க நடந்துகிட்டு இருக்குது. வாய முடுக்கா, தள்ளி போக்காங்க. ஆ சொல்லுடி வனரோஸ், சொல்லு, என்ன என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் சொல்லு, ஆர்டரை போடு.
என்ன ஆர்டர் போடுறாங்க? இங்கதான் பக்கத்துல இருக்க சம்பந்தப்பட்டவங்களே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்களே. நம்ம ஆர்டர் போட்டு இங்க எதாவது கிழி கிழிச்சிட முடியுமா? அதான் அக்கா உட்காந்து பயந்துக்கிட்டு தலையை புடிச்சிக்கிட்டு இருக்கா. நம்ம பேச்சு ஏதாவது மதிக்குதாடி என் வீட்டு கிழவி? மதிக்காம இருக்கட்டும், யாருக்கு நட்டா? எனக்கு நட்டாம போச்சு. அடி வாங்கட்டும், உத வாங்கட்டும், மிதி வாங்கட்டும், எல்லாம் வாங்கட்டும். இன்னும் ஒரு வார்த்தை நான் கேட்பனா? எப்படி சொல்லி அதை படிச்சு படிச்சு அதுக்கு மேல ஒரு பேசி விடான்னு சொல்லிட்டு அப்படி கோவப்பட்டு இழுத்துட்டு வந்து பேசுனா எப்படி தலையை குனிஞ்சிட்டு போற? போட்டி பாப்பா அடங்கி போய் நிக்குது. ஏன் அவங்களால நம்ம சோறு திங்கிறோமா? இல்ல வீட்டுல குழம்பு வாங்கி ஊத்தி திங்கிறோமா? என்ன திங்கிறோம் இப்படி வந்து நிக்குது? நெட்டு, நான் சொல்ற நியாயமா லேடி? நானும் எப்படி படிச்சு படிச்சு சொல்றேன், நம்மளுக்கும் ரோசா இருக்கணும், மானம் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். எல்லாத்தையும் இறந்துட்டு போய் இப்படியா கிளவி மாதிரி வாழ்றது? என்னமோ பண்ணி தொலையட்டு முடி. எனக்கு நம்ம தேவையே இல்ல. அதை அடி வாங்குறது எது வாங்கினாலும் அசிங்கப்பட்டாலும் நான் என்னன்னு கேட்க மாட்டேன், ஏதுன்னு கேட்க மாட்டேன். மாறி நம்ம போவோம். இந்த இடத்துல நின்றாதானே, சீ, இப்படி அசிங்கப்படுற இடத்துல நிக்கிறதே நமக்கு அசிங்கமா இருக்குது. கிளை இப்படி கூனி குறுகி போய் நிக்குது. நிக்கட்டும், நம்மளுக்கு என்ன வந்துருச்சு? மாறி போவோம். அடி அடி, என் வீட்டுக்காரி, யாரு இப்படி பேசுற? ஏன் இப்படி பேசுற? எனக்கு ஒண்ணுனா உன்னைய தவிர யாருடி வந்து கேப்பா? யாரு கேப்பா? விட்டு விட்டுட்டு போயிடாதேடி. அவளே கோவத்துல இருக்கிற ஆளையில கொண்டு வந்து புரட்டி இரட்டி எடுத்துட போறாடி. அடியே, என் பேச்ச கேளுடி, என் வீட்டுக்காரி, என்னைய ஒத்தையா விட்டுட்டு போயிடாதடி. அப்படி வா கிழவி வலிக்கு. இப்ப தெரியுதா? இப்ப புரியுதா? நான் இல்லாட்டி இந்த ஊருக்குள்ள ஒண்ணும் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன் இங்க பாரு கிழவி, என் பேச்ச கேட்டு இருக்கிறாண்டா நான் இந்த இடத்துல நிக்கிறேன். இல்ல கேட்க மாட்டேயா, எனக்கு மான மரியாதை எல்லாம் போனாலும் பரவாயில்லையான்னு சொன்னீனா நான் இப்பவே போட போன்னு வீடை பார்த்து போறேன். என்ன நினைப்பு? இப்ப என்ன சொல்லலாம்னு உத்தேசம்? கேக்குறபடி உன் பேச்ச கேட்காம நான் எங்க போயிருவேன்? கேக்குறேன்டி. அப்புறம் என்ன கேள்வி? நானும் எவ்வளவு மோட்டிவேஷனா எவ்வளவு உனக்கு ஸ்பீச் கொடுத்து தம்மு கட்டி பேசினா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் பேசினா கொஞ்சமாவது போய் புத்தியில உரைக்குதா? இங்க பாரு கிழவி, நம்ம வீட்டுக்குள்ள நம்ம அடிச்சுக்குவோம், புடிச்சுக்குவோம், என்ன வேணாலும் பண்ணிக்குவோம், மானம் இருக்காது மரியாதை இருக்காது நம்ம ரெண்டு பேருக்குள்ள. ஆனா வெளியில ஊர் ஜனம் சொல்லி வெளியில வந்துட்டோம்னு மான மரியாதையோட கௌரவத்தோட வாழணும் கிழவி வாழணும். இங்க பாரு, நம்ம திங்கிற அரிசி நம்ம தான் உழுதோம், விவசாயம் போட்டோம், அறுத்தோம், அறுவடை பண்ணோம், மில்லுல கொடுத்து அரிசி திங்கிறோம், அவங்கள்ட்ட இருந்தா வாங்கி திங்கிறோம். அப்படி இருக்கும் யாருக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? தலையை நிமிர்ந்து நிக்கணும், சரியா? அப்படித்தான் அப்படித்தான். மெதுவா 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 பத்தியா கழுத்து மேல ஏறிடுச்சா? என் பேச்சு கேட்டு அப்படியே அந்த கழுத்தை அப்படியே அங்கிட்டு திருப்பு, அக்கா பக்கம் திருப்பு, திருப்பிட்டு இப்ப என்ன ஏதுன்னு கேளு, எடுத்து கேளு. என்ன முடி, என்ன பயந்து இருந்து போவா? இந்த வெள்ளத்தாய் சண்டைக்கு பயப்படுவான்னு நினைச்சீங்களா? வெள்ளத்தாய் பயப்படுறவங்களா சண்டை இண்டைக்கலாம்? சண்டைக்கும் பயப்பட மாட்டேன், சச்சரவுக்கும் பயப்பட மாட்டேன். எல்லாம் பாசம் முடி, எல்லாம் பாசம், அன்பு. அன்பு அதெல்லாம் உனக்கு எங்கடி புரிய போகுது? எங்க புரிய போகுது? இன்னைக்கு ஒரு வார்த்தையை விட்டு விட்டோம்னா நாளைக்கு எப்படி அவன் மூஞ்சில முழிக்கிறது அப்படி நினைச்சுக்கிட்டு பொறுமையா போயிட்டு இருக்க முடி. உன்ன மாதிரியா இன்னைக்கு ஆள் தேவைன்னா இன்னைக்கு கூடி வச்சுக்கிறது, நாளைக்கு தேவையில்லைன்னா விரட்டி துரத்தி அடிக்கிறது, அந்த புத்தி எங்களுக்கு இருக்காது. இன்னைக்கு உன்னை ஒரு வார்த்தை ஒரு சொல்லு பேசி விட்டோம்னா யாருக்காக பேசாம அடங்கி ஒடுங்கி போறேன். எல்லாம் தங்கராசு தம்பிக்காகவும் இந்த பத்து குட்டிக்காகவும் போறேன். நாளைக்கு முன்ன அவங்க மூஞ்சில முழிக்க வேணாமா, போக வேணாமா, வர வேணாமா? உனக்கு தான் பாசம் வேணாம், நாங்களும் அப்படி இருக்க முடியுமா? ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா அதோட கூனிக்கிறீ மூஞ்சில முழிக்க முடியாதுங்கிறக்காக ஒதுங்கி ஒதுங்கி போறேன். அப்படி ஒதுங்கி போறோம்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப நீ சீண்டு நைன் வை, என் இன்னொரு வெள்ளத்தாயோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியது இருக்க முடியும், பார்க்க வேண்டியது இருக்கும். அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். நீ என்னையோ என் மருமகளையோ பேசுற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா மரியாதை கெட்டு போயிடும். எக்கோ பாத்தியா, அக்கா அக்கான்னு பயந்து போய் தெரியுமா? எப்படி அக்காவையே ஏத்து பேசிவிட்டா? எல்லாம் மருமக காரி தூண்டி விடுறா, சாவி குடுக்குறாக்கா, சாவியை நறுக்கட்டையேன்னு திரும்பி விட்டா எப்படி பேசுற பாத்தியா? பேசட்டு முடி, பேசட்டு. என்னைக்காவது ஒரு நாள் இப்படி பேச்சு வரணும், இந்த நாள் வரணும் தானே காத்துக்கிட்டு இருந்தான். என்ன ஊரையே கையில போட்டு என்ன பாரு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா, ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு தங்கச்சிக்காரி ஏத்து நின்னுட்டல்ல, இனி ஊர்ல ஒருத்தி மதிப்பாளா? மதிக்க மாட்டா, மதிக்க மாட்டா. அவதான் இஷ்டத்துக்கு எல்லாரும் இப்படி ஆட்டி படைச்சு வசப்பாடிக்கிட்டு இருந்தா ஒரு அளவுதான் பொறுமையா இருப்பா அவளும் வளர்த்தாயே. அப்படி இருக்க முடியுமா? போயன முடியும், அவளுக்கு நல்லா வேணும் முடியும். அப்பதா ஏ குஞ்சா பத்தோ, உனக்கு இது தேவையா? வேடிக்கை போட வந்த இடத்துல எதுக்கு விவகாரம் இருக்குது? அவங்க காதுல கேட்டு நம்மள பிச்சை எடுத்து ஆஞ்சு வச்சு போடுவாங்க. வந்தமா வேடிக்கை பார்த்தமா போனமான்னு இல்லாம தேவையில்லாத பேச்சு எதுக்கு? அது அப்புறமே அங்கிட்டு போய் பேசிக்கிறேன், இந்த இடத்துலயே பேசணுமா, சம்பவம் நடக்கிற இடத்துல பேசணுமான்னு கேக்குறேன். சித்த வாயை அடக்கிட்டீராத்தா, உனக்கு ஒரு வாயால இருக்குது. கேட்கட்டுமடி, கேட்கட்டும். அங்க தங்கச்சிக்காரியே மதிக்கல, குடும்பத்துக்குள்ளே நாரிக்கிட்டு கிடக்குறாளுங்க. ஒண்ணு பண்ணுமா எப்படி இப்படின்னு சொல்றது பேச்சுதே எல்லாம். அக்கா பேச்சுதான் கேட்பேன், தங்கச்சி பேச்சுதான் கேட்பானு. இப்படி நாடுறாளுங்க. நீ ஊருக்குள்ள எவன் மதிப்பா? ஏன் நான் மட்டும் மதிப்பனாக்க? கேட்கட்டும், கேட்கறத பாத்துக்குவான். அடியே, இத்தனை நாள் என்னைய பார்த்தா வாயை கட்டி கையை கட்டி நிக்கிறவ முன்னாடி இப்படி என்னையெல்லாம் சிரிக்க அடிச்சு புடிலடி உன்னைய. இத்தனை நாள் என் காலையே சுத்தி சுத்தி காலுக்கு கீழே கிடந்தவ இன்னைக்கு என்ன ஏத்தி பேசுறியாடி? ஏன் மறந்துட்டியலோ? என் வீட்டுல கா கஞ்சிக்கு அரை வயிறு கஞ்சிக்கு வந்து என் வீட்டை சுத்தி சுத்தி வந்து என் வீட்டுல காலுக்கு கீழே கிடந்ததெல்லாம் மறந்து வச்சேன்னு கேக்குறேன். மறந்து போயிட்டு பேசுறீங்களா? பத்து பைசாக்கு வக்கலாத நாயினி, ஒண்ட ஒரு குடிசை கூட இல்லாத நாயினி என்னைய பார்த்து கையை நீட்டி பேசுறியாடி? குரலை ஒசத்தி பேசுறியாடி? யார்கிட்ட பேசுறோம்னு தெரியுதா? ஏன் சீ, வாய மூடு. இத சொல்றதுக்கு வாய் கூசல உனக்கு? வாய் கூசலையா? மனசுல ஈவி இறக்குறதுன்னு பேசுறியா? எங்க பாரு, இந்த சொத்து பத்து அத்தனையும் என் வீட்டு கிழவி பெருந்தன்மையா விட்டு கொடுத்தது உனக்கு. யாருக்கு ஒண்ட குடிசை இல்ல, போட வயல் இல்ல, வெட்டி இல்லன்னு வாய் கூசாம பேசுறியே. எனக்கு நல்ல வாயில வருது. வெட்ட பெரிய மனுஷன் பாத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் அந்த மச்சனோட முகத்துக்காக பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆமா, அந்த மச்சானுக்கு வைக்கிற வசதி பத்தாதாக்கும். இங்கிட்டு இருந்து அடிச்சா அங்கிட்டு இருந்து அடிச்சா எல்லாத்தையும் அடிச்சு ஊரப்புல அடிச்சு உடையில போட்டுட்டு உன் வாயில பேசி பேசிக்கிட்டு இருக்க. ஏன் என் மாமியாவும் உன் கூட பிறந்தாதானே? அப்புறம் எப்படி உன் சரி பங்கு சரி பாதி பங்கு எங்க சொத்து போச்சு? அத்தனையும் எழுதி வாங்கிட்டு ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டு அதுதான் பாவம் பெரிய தன்மையா பெரிய மனுஷி தனமா அக்கா தானே வச்சுட்டு போற விட்டுட்டு போறான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தா அதையே ஏத்து பேசுவ, காலை சுத்தி வருதுன்னு கேப்ப, ஒண்ணும் இல்லாதவ நாய் பேசுற பேச்ச பத்தியா? இங்க பாரு, எல்லாம் என் மாமியா போட்ட பிச்சையில வாழ்ந்துகிட்டு இருக்க நீ எல்லாம் என் மாமியா தரக்குறவா பேசுறேன்னு வையி, உன் வாய் நாக்கெல்லாம் அழுகி போயிரும் பாத்துக்க. ஓஹோ ஓஹோ, விட்டதை பிடிக்கல மருமகாரியை வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கீங்களா? நீ போய் உட்கார்ந்து உட்கார்ந்து கட்டி பின்னாடி நான் வரேன், அப்புறம் சொத்தை கேப்போம் பத்த கேப்போம் வீட்டை கேப்போம் வாசலை கேப்போம் சொல்லி அனுப்பி விட்டுருக்கீங்களா? நல்லா இருக்குது உங்க கதை. அடியே அனாதை கழுதை, ஒண்ட வந்த நாய், யாருக்கிட்ட யாரடி ஏத்து பேசுற, யாரை ஏத்து பேசுற? அதெல்லாம் நாலு பேரை வச்சு நடக்க முடியாத முடிச்சு அனுப்பி அனுப்பி முடிஞ்சு போன கதையை ஏன் இப்ப கொண்டு வந்து பேசுற? அனாதை கழுதைக்கு எப்படி பேச்சு பத்தியலா? அடிச்சு தூக்கி போட என்ன ஏதுன்னு கேட்டா அப்பா இல்லாத அனாதை கழுதைக்கு நாக்கு மேல பல்ல போட்டு என்ன ஏத்து கையை நீட்டி பேசிக்கிட்டு இருக்க? உன்னை உரிச்சு தோலை உரிச்சு தொங்க விட்டு போய் பாத்துக்கடி. ஐயோ, கிழவி வாய் திறந்து பேசுனா என்ன கையை நீட்டி விட்ட? ஏய், நீ சும்மா இருமுடி. அக்கா கரினா என்ன என்ன வேணாலும் பேசிட்டு போற, எது வேணாலும் பேசிட்டு போறேன்னு பொறுமையா இருப்பேன். உன்னை அனாதை கழுதை யாரும் இல்லாதவ அடிச்சா யாரும் கேட்க ஆள் இல்லைங்களா? அடிச்சு தொங்க விடுவீங்க வா, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருப்பனாடி இருப்பனா? யாருக்கிட்ட என்னடி என் மேலே கைய வச்சுட்டீங்களா? மாமியாவும் மருமகாரியும் சேர்ந்துக்கிட்டு அடிக்க சொல்லி ஏவி விட்டுப்புட்டு இப்ப ஏன் அடிச்சா எதுக்கு அடிச்சேன்னு வேற கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. பேச சொல்லுவாளா அடிக்க சொல்ல மாட்டாளா? இது உலக நியாயமா இருக்குதே. என்ன நாடகம் நடிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? நாடகம் என்னைய அசிங்கப்படுத்தின உங்களை சும்மா விட மாட்டேன்டி, சும்மாவே விட மாட்டேன். உன்னை நசுக்கி நார் அடிச்சு உன்னை என்ன பண்றேன்னு பாருடி. ஐயா ஐயா, போரடி போரடி, புடிச்சு இழுக்கிறாளே, போரடி போட்டு வலிக்குதே இழுக்குதே. ஐயா, விடுடி, ஏ விடு, விட போறியா இல்லையாடி?
ஐயோ என்ன வனரோச வேடிக்கை பக்கம் எக்கா என்ன என் ரெண்டு பேரும் வாய ஆணும் யாராவது வாங்கல வாங்கல, கிளவி ரெண்டு சண்டை போட்டுக்கிறதுங்க. ஐயோ ஐயோ வாங்க, அடிச்சுக்கிறதுங்க, செத்துக்கு போயிடப்போதுங்க, வாங்க.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ விடுங்க விடுங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வாய்க்கு வாய் பேசிக்கிட்டே விடுங்களே. அப்படி வனரோசா அங்கிட்டு இழுமுடி, அப்படியே சிலையாட்ட நிக்கிறாளே. அட விட்டு தொலைங்கல. எக்கா, உன் மாமியார் என் மாமியார் நல்லா நறுக்கடின்னு புடிச்சிட்டு இருந்தா எப்படிக்கா? பாவம். ஐயோ என் மாமியார், ஐயோ கழுத்து போச்சே, கழுத்தை உடைச்சு வச்சு பிடிச்சுனா அங்க இருக்க கஷ்டத்துல எங்கிட்டு போய் அதை போய் ஓட்ட வச்சு பாப்போம். அடி நெட்டு முடி இழுடி, இழுக்க முடியலடி.
ஏன் ஒன்னால இழுக்க முடியல, என்னைய கூப்பிடுற? என் மேலேயே அந்த கிழவி கொலவெறியா இருக்கு, ஏன் என்னைய போட்டு தள்ளுறதுக்கா? வனரோச வேணா ரெண்டு பேரும் சேர்ந்து வேணா இழுப்போம். ஏய் உன் வயித்தை ஒரு அடி பின்னாடி இழுத்துக்கடி, வயிற்று குத்திர போறாளுங்க சேர்ந்துக்கிட்டு ரெண்டு கிழவியலும். ஆடி வாடி.
அடி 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 அடி, அவ கழுத்தை இழுக்கிறத விட நீங்க ரெண்டு பேரும் ஏன்டி என்னைய இப்படி இழுக்கிறீங்க? அடி அடி அடி, கை கை கால் காலடி வாடி வள்ளி போட்டு ஏன்டி இப்படி காலை போட்டு இழுக்கிற? ஐயோ ஐயோ ஐயோ, சேலை கட்டிலாம் அந்த வள்ளி போட்டு உறிஞ்சு விட்டுறா போலயே. அடி விடு விடுங்கடி.
சாவடி சாவு போ. ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இப்படி சாச்சி விட்டாளே. எல்லாத்துக்கும் மூல காரணமே நீ தாண்டி. எனக்கு பொட்டி பாம்பா அடங்கி சுத்தி வந்தவள ஏவி விட்டு பேச விட்டு வேடிக்கையா பார்த்த. போட வேண்டியது முதல்ல உன்னைய தாண்டி. உன்னைய ஐயோ ஐயோ அம்மா ஐ நெட்டு நெட்டு காலு காலு மண்ணு கடிக்கல போகுதுடி. ஐயோ தள்ளி தள்ளுதுடி. ஐயோ ஐயோ வனரோசா வனரோசா, ஐயோ புள்ள பண்ணி நிக்க முடியாம விழுந்துட்டாளே, தள்ளி விட்டுருச்சே. அம்மா அக்கா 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 காலு காலை பிடிச்சி இழுக்குதுக்கா, அக்கா பிடிக்கா. ஐயோ பேலன்ஸ் பண்ண முடியலக்கா, உன் வீட்டு கிழவி என்னை இப்படி தள்ளி விட்டுருச்சேக்கா. ஏக்கா உன் மாமியார்லாம் பொம்பளையாக்கா, ஏக்கா அப்படி ஈவ இல்லாம நடந்துக்கிறதுமா முடியலையே. நெட்டு தண்ணி நெட்டு தண்ணி கொண்டுட்டு வாடி. ஐயோ என்ன இப்படி ஆச்சு, என்னாச்சு? ஆடி நெட்டு குடி அந்த மாமா அந்த மூலக்குழையில நிக்கிறாங்க, போய் தண்ணி தண்ணி கேன் அங்கே இல்லாடி வச்சுட்டு வந்து போய் எடுத்துட்டு ஓடியாடி ஓடி ஒரே ஓட்டமா ஓடிட்டு ஓடியாடி. அம்மா வனரோசா மெதுவா எந்திரிமா. அக்கா அக்கா எந்திரிக்க முடியலக்கா, அக்கா முடியலக்கா, என்னால கால் காலை மடக்கவும் முடியலக்கா. ஐயோ ஐயோ என் வீட்டுக்காரி இப்படி கிடக்குறாளே, ஐயோ படுத்த படுக்கையா அப்படி நீட்டி வந்து கிடக்குறாளே, என் மருமகளை இப்படி ஆக்குன உடனே நான் சும்மா விட மாட்டேன்டி. எங்கடி அவ? ஐயோ ஐத்தே, சின்ன பொறுமையா இருக்கிறீங்களா இல்லையா? என்ன பெரிய மனுஷத்தனமா இல்லாம ஏன் இப்படி பண்ணி தொலைகிறீங்க? ஐயோ மாசமா இருக்க பிள்ளை உங்க பிரச்சனை இல்ல பத்தியலா? அவங்க என்னமோ அடிச்சுக்கிறாங்க புடிச்சுக்கிறாங்க, உனக்கு தேவையாடி வனரோசா இது போகணும்னு என்னமோ கேட்க வரா, பஞ்சாயத்து தீர்ப்பு பண்ற மாதிரி இழுத்துக்கிட்டு வரா. இப்பதான் இன்னைக்கு நேத்தா அது பேசுது பேசி தொலைஞ்சிட்டு போதேன்னு விட்டு தள்ளப்படாத, என்னமோ இழுத்துக்கிட்டு வரா. இன்னைக்கு தான் ரோசா வந்துருச்சுன்னு. ஏத்தே எவ்வளவு பாருங்க ஐத்த, முதல்ல அப்புறம் பார்க்கலாம் மத்தத மத்த ஜோலி எல்லாம் இப்பதான் போறாங்களே இவங்க எகிரிக்கிட்டு. ஐயோ ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? என் மருமக என் பேரன் பேத்தி என்ன ஆச்சு? ஐயோ எந்திரிடி வனரோசா, அத்த வனரோசா மெதுவா எந்திரிடி. அக்கா கிழவி முடியல, கிழவி வயிறுலாம் வலிக்குது. ஐயோ வயிறு வலிக்குதே, தாங்க முடியலையே. அக்கா முடிஞ்சா எந்திரிக்க மாட்டேனா? கிழவி கிழவி முடியலையே கிழவி.
அக்கா அவன் எந்திரிக்க முடியல எந்திரிக்க முடியலங்கிறா. மாத்தி மாத்தி பேருக்க மாட்டே கிழவி. எந்திரி எந்திரா, எப்படி எந்திரிப்பா? அது முடியலைங்க தானே நீட்டி நிமிர்ந்து இப்படி படுத்து கிடக்குறா. ஏக்கா அந்த மாம்சம் நிக்கிறாருக்கா, கூப்பிடுக்கா கூப்பிடுக்கா.
ஏ மாமா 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 கேக்குதா? மாமா வனரோசா விழுந்துட்ட மாமா, சீக்கிரம் வாங்க மாமா. மாமா வேறசா ஓடியாங்க. கேக்குதான்னு தெரியலையே, மனுஷன் அங்கிட்டு இங்கிட்டு பராக்கறாங்கல்ல பாக்குறாரு. மாமா வனரோசாக்கு வயிறு வலி வந்துருச்சா, வயித்தை புடிச்சுக்கிட்டு படுத்து கிடக்குறா, எந்திரிக்க முடியாம கிடக்குறா. மாமா வரசா வாங்க மாமா. அடி அடி நெட்டு அந்த மனுஷன் அங்கிட்டு இங்கிட்டு பாரு. போனு இந்த தாடி போனு மாமா நம்பரை போடுடி, அடிச்சு வர சொல்லுடி. ஐயோ அவ என் வீட்டுக்கு வேணையா இருந்திருக்காளே. இது வேணாம்னு சொன்ன நீ கேட்டியாடி? இன்னைக்கு நேத்தாடி அவ பாடு வருத்துனா அவ மூஞ்சில முழிச்சாவே நம்மளுக்கு விளங்காதேடி. அவட்ட எதுக்குடி இந்த சமயத்துல வந்து வம்ப இழுக்கணும் தும்ப இழுக்கணும் என்னை பேசிட்டு போறான்னு நான் கிட்ட அழுக ரெண்டு கண்ணீரை வடிச்சு தொடச்சு போட்டு வந்திருப்பேனேடி. பிடிச்சு இழுத்துட்டு வரைய ரோசம் வருது, மானம் வருது, சூடு வருது. இப்ப யாருக்கு என்ன வந்துருச்சு? உனக்கு வயிறு வலி வந்துருச்சேடி. அடி நான் என்னடி பண்ணுவேன்? இப்படியா துடிக்கிறாளே என் மருமக துடிக்கிறாளே. அடி பத்துக்குட்டி ஓடி போய் கூப்பிடுமா. எப்ப போன அடிக்க, எப்ப அவன் வர? ஏ தங்கராசு, தம்பி தங்கராசு.
ஏன் பெருக்க முடியல கிளவி, நடந்ததெல்லாம் நடந்து வச்சு இப்ப, ம், சும்மா போட்டு உன்னை கை நீட்டி அடிக்க சொன்னது யாரு? அடிச்ச உடனே அது இன்னும் வெறி வெறி ஆயிடுச்சு. ஐயோ கடவுளே, ம், பாம்பு விஷத்தை கக்க மாதிரி கக்கி இப்படி தள்ளி விட்டுட்டு போயிருச்சே. இது அடுத்து நடக்க முடியாத பாப்பீங்களா? ஆட்கள் நடந்துச்சு நடந்து புலம்பிக்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்?
அத்தை, பாத்துக்கிறீங்களா? நான் ஒரு எட்டு போய் கூட்டிட்டு ஓடியாந்துறேன். மாமா யாரோ எங்கிட்டோ கூப்பிடுறாங்க. அந்த வண்டி உழுகுற சத்தத்துல வேற கேட்கல போல. நான் ஓடிட்டு ஓடியா பாத்துக்கிறீங்களா அவள? அப்படி மெதுவா அணைச்சாப்புல தலையை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு இருங்க, நான் ஓடிட்டு ஓடியாந்துறேன்.
ஏக்கா நீ நிலுக்கா, நீ எப்ப ஓடிட்டு ஓடியாடுறதுக்கு நாலு நாலு நாள் ஆகும். இருக்கா நீ இருக்கா, நான் போயிட்டு வரேன்.
அப்ப போ முடி போ. நானும் தான் ஓடிட்டு வேற ஓடியார முடியாது. வேகமா போ முடி, போடி சீக்கிரம். அத்தை மனரோசா, தண்ணிய கேட்டியே, தண்ணிய குடி முடி, தண்ணிய குடி, மெதுவா இறக்கி பாருடி. ஐயோ என் மருமக தண்ணி கூட இறங்குது இல்லையே, குடிக்க மாட்டேங்கிறாளே. கிழவி தண்ணியும் குடிக்க முடியல கிழவி. ஐயோ அக்கா கூப்பிடுக்கா, அக்கா மச்சான கூப்பிடுக்கா, சீக்கிரம் கூப்பிடுக்கா. நெட்டுவ சுருளிக்கு போன் போட சொல்லுக்கா, சுருளி வர சொல்லுக்கா. ஏ சுருளி.